கம்பன் செந்தமிழாய் வருவதனால் அக்காலம் அப்பிறப்பில் அழகு வெண்ணை நல்லூரில் கம்பனது வீட்டில் கணக்கெழுதி வாழ்ந்தேனோ நம்புகிறேன் அப்படித்தான் என சிறப்பித்து பாடும் கண்ணதாசன் மற்றும் கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என பெருமை கொள்ளும் பாரதியின் கூற்றுக்கு தகுந்த கவி புலமையும் சந்தனயமும் மிக்க மாபெரும் கவி சக்கரவர்த்தி கம்பன் என்றால் சாலப் பொருந்தும். கம்பன் என்ற பெரும் பெயரை நினைக்கும் போதே கவிதை என்ற கன்னிகைதான் வருவாள் அங்கே. தேரெழுந்தூரின் செல்வன் திகட்டுதல் இல்லா தேனை பாருரை மக்கள் பருகிட தந்து சென்றான். எவருமே சொல்லா வண்ணம் யாப்பிலே திறமை காட்டி நேரெதிர் நிற்பாரின்றி நிலமதில் நிலைத்து நின்றான். கம்பனை மறந்தால் தமிழ் ஏது? கவிதை என்பதும் கமலாது. அம்புவி கவிஞருள் அரசாகும் அவனே தமிழ் மொழி பரிசாகும். இயல்பாம் வழிகளில் கதை பேசி இசை மிகும் மொழிகளில் கவி வீசி நயம் மிகும் நாடகம் நடப்பது போல் நாவலர் வியந்திட தொடுவனும் கம்பனை தவிர வேறு யாராக இருந்துவிட முடியும்? வெய்யோ நொழி தன் மேனியின் விரி சோதியின் மறைய பொய்யோ வெனுமிடையாளொடும் இளையானொடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பது ஓர் அழியா அழகுடையான் என்று ராமனது மாநிறமேனியை வருணிக்க மை மரகதம் என்றெல்லாம் உவமை சொல்லி நிறைவாகச் சொல்ல இயலவில்லை என்பதனை ஐயோ என்ற சொல்லின் மூலம் சிறப்பித்து பாடுகிறார் கம்பர். மிக அழகிய உருவம் அமைந்த தோற்றத்துடன் சூர்பனகை வருகிறாள். மிக அழகிய உருவம், அதே நேரத்தில் வஞ்சக உள்ளம். இதனை கம்பர் பஞ்சி ஒளிர் விஞ்சுகுளிர் பல்லவம் அணுங்க செஞ்செவிய கஞ்சம் நிகர் சீரடியலாகி அஞ்சொலில மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள் என்று அழகினுள் மறைந்திருக்கும் ஆபத்தை தமக்கே உரிய கவித்திறத்துடன் புனைந்துள்ளார். சீதையின் அழகை சூர்பனகை தனது அண்ணன் ராவணனிடம் கூறுவதாக கம்பர் இப்பாடலை எழுதியுள்ளார். வில் ஒக்கும் நுதல் என்றாலும் வேல் ஒக்கும் விழி என்றாலும் பல் ஒக்கும் முத்து என்றாலும் பவளத்தை இதழ் என்றாலும் சொல் ஒக்கும் பொருள் ஒவ்வாததால் சொல்லெல்லாம் உவமை உண்டோ? நெல் ஒக்கும் புல் என்றாலும் நேருரைத்து ஆகவற்றோ? பொதுவாக கவிஞர்கள் உவமை சொல்லும் போது நிலவு போன்ற முகம் என்பார்கள். ஆனால் கம்பர் முத்துப்போல் பல் என்று கூறவில்லை, பல் போல முத்து இருக்கும் என்கிறார். பவளம் போல் இதழ் என்றோ இதழ் போல் பவளம் என்றோ கூறவில்லை, பவளமே இதழ் என்கிறார். புல்லை விட நெல் எவ்வளவு உயர்ந்ததோ அதுபோல் இந்த உவமைகளை விட அவளின் அழகு உயர்ந்தது என்றும் அவளின் அழகுக்கு உவமையே இல்லை என்றும் சொல்லாமல் சொல்கிறார் கம்பர்.
இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய் வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ? மை வண்ணத்து அரக்கி போரில் மலை வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் என்று வண்ணம் என்ற ஒரே வார்த்தையில் எவருமே எண்ணிடா வண்ணம் கவிதையில் வண்ணம் தீட்டியவர் கம்பர். விடங்கொண்ட மீனை போலும் வெந்தழல் மெழுகு போலும் படங்கொண்ட பாந்தல் வாயிற் பற்றிய தேரை போலும் திடங்கொண்ட ராமபாணம் செருக்களத்துற்ற போது கடன் கொண்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என்ற கம்பரின் பாடலில் கலங்கியது ராவணன் மட்டுமல்ல, படிப்போர் நெஞ்சங்களும் தான். அன்று முதல் இன்று வரை திரைப்படங்களிலும் கதைகளிலும் கதை நாயகனுக்கு மட்டுமே வருணனையும் புகழுரையும் பெருமையும் என்று பழகிப் போயிருந்த சமுதாயத்தில் ஒரு அரக்கனை யாரும் பார்த்திடா ஓர் புதிய கோணத்தில் உலகிற்கு காட்டியவர் கம்பர். வெள்எருக்கஞ்சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எள்ளிருக்கும் இடன் இன்றி உயிர் இருக்கும் இடன் நாடி இளைத்தவாரோ, கள்ளிருக்கும் மலர்கூந்தல் சானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் எனக் கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாலி. சீதையை மனச்சிறையில் மறைத்து வைத்திருந்த காதல் அவனுக்குள் இருக்கும் என்று கருதி ராமனின் அம்பானது அவன் உடலுக்குள் புகுந்து தடவியதோ என்று கம்பர் பாடுகையில் நியாயப்படி மகிழ வேண்டிய நெஞ்சங்களில் ஒரு இமை பொழுது வருத்தம் ஊடுருவி சென்றதென்றால் அதுவே கம்பனின் கவிநயத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். கம்பன் கால் வைத்த இடமெல்லாம் கவிதை மலரும். பொட்டல் காடுகளும் கம்பனின் விரல் நுனி பட்டால்.